குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்தியானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ சரிம்மா நான் மணிப்பாக்கம் தான் வரேன் நான் ரெண்டு வருஷமா நாலு புதம் வாங்கியிருக்கேன் இருக்கேன் பாடம் பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன் என் கணவரும் இங்கேயோ ஒரு ஆறு வருஷமா இங்கேயோ பயிற்சி பண்ணிட்டு இருக்காரு எனக்கு சில கேள்விகள் இருக்கு ஐயா எந்த முதல் கேள்வினாக்க எனக்கு ரொம்ப சின்ன வயசுல இருந்து ஒரு கேள்வி இருக்கு அறியாத வயசுல இருந்து நிறைய ஆன்மீக சீரியல் மகாபாரதம் ராமாயணம்லாம் அப்போது நிறையா விரும்பி பார்ப்பேன் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிஷி முனிவர்கள் தபஸ்விகெல்லாம் கையில் வந்து ஒரு கமண்டலமோ தண்டமோ வச்சுருப்பாங்க அப்போ நான் என் பாட்டிக்கிட்டலாம் கேட்கும் போது இவங்க எதுக்கு வச்சுருப்பாங்களே இவங்கெல்லாம் பரதேசிங்க சன்னியாசிங்க ரொம்ப எங் ஊரூராக போவாங்க இதுதான் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டியெல்லாம் எனக்கு அது அப்போது சரின்னு பட்டுச்சு அப்புறம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பிறகு அந்த படத்துலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தபஸ்விங்களாம் வந்து அந்த கமண்டத்தில் வந்து தண்ணி தெளிச்சுட்டு சாபை விமர்சனம் கொடுப்பாங்க அப்புறம் வந்து ஒரு வரம் கொடுப்பாங்க அவங்கள அந்த தண்ணியில் இருக்க சக்தி தான் சாப விமர்சனம் வரம் கொடுக்குதா இல்லை அந்த மகான்களோட தவ வலிமை அவங்களுக்கு அந்த என்ன பவர் கொடுக்குதான்னு தெரிஞ்சுக்கணும் அப்புறம் அந்த தண்டை எதுக்கு உபயோகிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுயா தண்டா வச்சிருந்தவங்கெல்லாம் வயசானவா இந்த மாதிரி எனக்கு கை நீக்கில்லை இல்லையா இப்போ எனக்கு ஒரு ஸ்டாண்டு போகணும் போய் சேர் போட்டாங்க அதனால் நான் கை எப்படி வச்சுக்கிறேன் இல்லை அவங்களை கை வச்சு நிற்க முடியாது தியானத்தில் இருக்கும்போது அதனால் அந்த தண்டத்தை முட்டு கொடுத்து அந்த தண்டத்து மேலே கை நிற்கும் இல்லையா தண்ணின்றது எல்லாரும் தண்ணி தானே எல்லாரும் தெரிஞ்சால் சரியாயிடாது மகான்கள் அவங்க உலக வாழ்க்கையை விட்டுட்டு கடவுள் வாழ்க்கையில் வாழும்போது அவங்க சொல்கிற சொல் பொய்யாகாது அதனால் அந்த தண்ணியை எடுத்து அவங்க சொல்லி தெளித்தாங்கன்னா அது உண்மையான நடைமுறைக்கு வந்துடும் அதுக்கு ஒரு சக்தி உண்டு அவர் தெளிச்சாருன்னு நான் போய் தெய்ச்சால் ஒன்றும் பண்ணது ஈரம் தான் போடணும் வேறு ஒரு செயலும் இருக்காது ஏன்னா மகான்ன்றது வேறு மனுஷன்றது வேறு அவங்களுக்கு தான் மட்டும்தான் அந்த சக்தி உண்டு நமக்கு அந்த சக்தி கிடையாது அது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவர் தெளிச்சார்னால நல்லா இப்போ கூட தெளிக்கிறது போய் தேய்ச்சிங்கிறாங்க அப்படி தெளிக்கிற ஒரு பயணம் கிடையாது ஏமாந்து தான் போவேன் அவங்க வந்து மகான் கடவுளுக்கு மட்டுந்தான் கட்டுப்பட்டவங்க கடவுள்களுக்கு வாழ்க்கையில் மட்டுந்தான் வாழ்க்கையை வந்து உலக வாழ்க்கையே கிடையாது அதனால் அவங்க சொல்கிற சொல் ஒரு நோயாளி போய் நின்னார் அவரும் சரி பண்ணிடுவார் இப்போது ஏசுநாதருக்கு இன்றைக்கி உலகத்துலயே உள்ள புகழ் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவர் தான் நிறைய சித்தாடல் வேலை செய்தார் தண்ணி மேலே நடந்தார் கண் இல்லாத ஒன்று கண்ணு கொடுத்தாரு இந்த மாதிரி ஊனமான ஒன்று நடக்க வைச்சார் இது அவர் தான் செய்தார்னா இல்லை ஒவ்வொரு மகானங்களையும் செய்தார்னா அவர் கொஞ்சம் அதிகமாக செய்ததால் அந்த சக்தி கடைசியில் அவரையே பாதிச்சிச்சு அவரை துன்புறுத்தம்போது அவரையே அவர் காப்பாற்றிக்க முடியாத நிலைமை வந்துச்சு இது அந்த மகான்களுக்கு சக்தி கிடைக்கும் ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க நிறைய பேர் நான் கண்ணை வர வைக்கிறேன் காதை வர வைக்கிறேன்னு துட்டப்பாட்டின் பொடின்னு போடுறாங்க மகான் என்றும் வேறு மனுஷன் என்றும் வேறு மனுஷன் ஏமாத்தத்துக்கே வந்தவன் மகானு உலகத்துக்காகவே வாழ்ந்து அதனால் அவங்க தெளித்தா சரியாக போடணும் நம்ம தெளித்தா சரியாக போடாது அதனால அதுக்காக அவங்க அந்த கம்மண்டலத்தை எப்போ வச்சுனா ஏன்னா அது ஒரு மந்திர நீர் மனசை எந்திர ஆக்கி அந்த சக்தியை அந்த தண்ணியில வச்சிருந்தாங்க அதனால அந்த தண்ணி தேய்ச்ச போ நான் கொலத்து தண்ணி தேய்ச்சி தேய்ச்சிருந்தேன் சரியா போவோம் அதனால அதுக்காக வச்சிருந்தாங்க அப்புறம் இன்னொரு ஐயா இப்போ நானும் உபதேசம் வாங்கியிருக்கோம் அவரும் உபதேசம் வாங்கி வாங்கியிருக்கோம் இப்போது நிறைய தம்பதின்னு பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் பல வருஷங்கள் ஆகி எல்லாம் வசதி இருந்தால் கூட என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து குழந்த பாகியமே இல்லாமல் போகுது அப்படி அந்த குழந்த பாகியமே இல்லாமல் போகிறது வரமாக சாபமாக எனக்கு இந்த கேள்வி ஏன் தோணுச்சுனாக்கா நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பயணத்தில் இருக்கிறதால நான் வந்து இது வரமா கூட நினச்சிட்டு போயிடுவேன் ஏன் நினைக்கிறேனாக்கா நமக்கு நாம் என்ன பாவம் புண்ணியம் பண்ணுறோமோ அதுதான் நாளைக்கு என் பிள்ளைங்கள் கொடுத்துட்டு போகிறேன் அதனால வந்து அது எனக்கு நான் வந்து சொத்தம் சேர்த்து கொடுக்க போறது இல்ல என்னோட பாவமும் நான் கொடுக்க போறது கிடையாது அதனால எனக்கு வந்து இது நான் வரமாவே நினைச்சிட்டு போயிடுவேன் ஆனா நிறைய தம்பதியிருக்கு இது இல்லாமே போகுது அது அவங்களுக்கு வரமா பா சாபமா முதல்ல வரம்னா என்ன சாபம்ன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் இது என்ன கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்காங்க நானும் பார்த்திருக்கேன் ஆனா எனக்கு வந்து அது சரியாக திருப்தியாக அடையலை நான் இதில் போகிறதால எனக்கு இது வரமாகவே இருந்து போட்டுமே அப்படிதான் எனக்கு முதல்ல வரம் என்ன என்ன சாபம் என்ன என்னான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் வரம் நன்மை சாபம் தீமை இல்லையா அதான அதனுடைய பலன் இப்போ ஒரு அம்மா இருக்குது ஒரு குழந்தைங்க பிள்ளைங்க வளருது அம்மா கிட்ட அம்மா சொல்றத கேட்கவே மாட்டேன்ற பிள்ளைங்க அப்ப அம்மா நான் சொல்ற வழங்கவே மாட்டேடா நீ அப்படின்றான் அது என்ன வார்த்தை நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா தவறான வார்த்தை தவறான வார்த்தை அது பேர் சாபம் இல்ல அப்போ ஒரு தாய் தகப்பன் சொல்றது அந்த பிள்ளைங்க தட்டாம கேட்குது அப்போ அந்த தாய் தகப்பன் என்ன சொல்றாங்க வாழ்க்கையில நல்லா இருப்படான்றாங்க அதுக்கு என்ன பேரு வரம் இல்லையா அப்போ வரம்ன்றது வாழ்த்துறது சாபம்ன்றது திட்டுறது இல்லையா அதானே சாபம் ஆனால் வரமும் வாழ்க்கைக்கு உதவும் சாபமும் வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு வந்துடும் அதனால தான் நான் பல வீடியோ காலில் சொல்கிறேன் பெரியவங்க வயிறேறிகிற மாதிரி நடந்த காரிங்க பெரியவங்க வாயில் ஒரு வார்த்தை வர மாதிரி நீ இது பண்ணிக்காதீங்க பட்டினத்தார் அவங்க அம்மா இறந்துடுறாங்க கட்டை போட்டு அவங்க அம்மாவை கொத்துறாங்க அவர் வெளியூரில் இருக்கிறாரு அம்மா செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சு போய் ஓடி ஆடுறாரு ஓடி அந்த உடனே பார்த்தா அம்மாவை கட்டை மேலே அடிக்க வச்சுக்கிறாங்க அப்போ செத்து போன அது கட்டை மேலே அடுக்கினான்னா எதோ இரும்பு மேலே அடுக்கினான்னா ஆனால் அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றத சொல்கிறேன் நான் என் தாய் வந்து கட்டை உடம்புல குத்தும் எங்கள் அம்மா உடம்பு வலிக்கும் செத்து போன உடலுக்கு அது கஜையத்தோட்ட நாடு ஒன்னே ஆகுது இல்லை

சிவன் இட்ட தீ வந்து மூணு பாகமும் எரிஞ்சு போச்சுடா ஆதியில அப்படின்றார் தீ பின்னிலங்கிலே ஆஞ்சநர் வாளியில தீய கொட்டி இலங்கையை அழிச்சிச்சு இல்லையா அதனால தீ தென்னிலங்கையிலே அன்னை இட்டத்தீ அடி வயிற்றிலே யானும் இட்டத்தீ மூழ்க மூழ்க வே ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் நெருப்பு இல்லைன்னா நான் உருவாகி வந்திருக்க முடியாதுடா அந்த நெருப்பில் வந்தவண்டா நான் நான் இப்போ யோக நெருப்புலங்கிற நான் சொல்கிற அதை சுத்தரிக்கணுன்ற எரிஞ்சு போகுது நீ நான் சொன்ன எரியுமா சொல்லுமா இது வரம் குழந்தை இல்லை மனைவி கணவனோட வாழலை கணவன் மனைவியோட வாழ இது எல்லாம் சாபம் ஏதோ ஒரு காலத்துல யாருக்கிட்டோ வாங்கின சாபம் நடைமுறையில் இருக்குது வரம் சாப்பாட்டுக்கே வழி இல்ல ஆனா அஞ்சு புள்ள பெத்துறான் கோடி கோடியா வச்சுக்கிறான் தத்து எடுக்கிறான் காரணம் அது சாபம் இது வரம் புரிஞ்சுதா சரி அப்புறம் என்ன அப்புறம் வந்து நம்ம உடம்பு பஞ்சபூதத்தால

அஞ்சு பஞ்சபூதங்கள் அஞ்சும் அஞ்சு தோழில் செய்து ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே கிடையாது அதாவது தோழ அது செய்து கண்ணு என்ன செய்யணுமோ அது செய்யுது மூக்கு என்ன செய்யணுமா அது செய்து காது என்ன செய்யணுமா செய்து வாய் என்ன செய்யணுமா செய்து உடல் என்ன உணர்ணுமோ உணர்ணும் அதனால மெய் வாய் கண் மூக்கு செவியணும் அப்ப கண்ணுன்றது ஆகாய பொருள் இது காது கண்ணுன்றது நெருப்பு மூக்குன்றது காற்று வாயின்றது நீர் உடல் என்றது மண்ணுமா இந்த அஞ்சும் சேர்ந்து தான் அண்டமாகவும் இருக்குது பிண்டமாகவும் இருக்குதுமா ஆனால் இந்த கண்ணு பார்த்தீங்களா நம்ம பார்க்கறது மனசு எண்ணங்கள் வருது நல்லதும் நினைக்குது கெட்டது நல்வினையும் செய்ய தோணுது தீவினையும் செய்ய தானே அதை பார்த்துக்கணுது அது எதை எதெல்லாம் பார்க்குதோ அது கண்டதை உலகத்தில் இருக்கிறதெல்லாம் வலிச்சின்னு வந்துச்சுக்கு மீதி எல்லாம் பார்க்கல இல்லை அதனால தானே நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன் அஞ்சு நாலு பூ பஞ்சபூதங்கள் இருக்குது நாளை விட கண்ணுக்கும் மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு ஏன்னா எதையுமே ஒரு வினாடியில் சொல்லும் அதை மனசை எடுத்துக்கும் அதுக்கேற்ற மாதிரி அது செயல் புரியும் அது நன்மையும் நடக்கலாம் தீமையும் நடக்கலாம் அதனால கண்ணுக்கு அவ்வளோ போகும் இன்னொன்று ஐயா நம்ம பாடம் பயிற்சி பண்ணும்போது இந்த விரலியும் இந்த விரலியும் சேர்த்து வச்சு பாடம் பண்றோம் இந்த நமக்கு இருக்க இந்த அஞ்சு விரலுக்கும் நம்ம நாடிகளுக்கும் தொடர்பு உள்ளதையா இதயத்துக்கே தொடர்பு இந்த அஞ்சு விரல் இந்த அஞ்சு விரலுக்கும் இதயத்துக்கும் தொடர்பு இந்த அஞ்சு விரலும் இதயத்துக்கு தொடர்பு இருந்தாலும் இந்த ரெண்டு விரல் முக்கிய தொடர்பு இது பெண்ணு இது ஆண் இது ரெண்டும் சேர்ந்து தான் இது அபானன் பிராணன் பேரு இதுக்கு சக்தின்னு பேரு இதுக்கு சிவம்னு பேரு இதுக்கு பெண்ணுன்னு பேர் இதுக்கு ஆணுன்னு பேரு இது ரெண்டும் இணைஞ்சாதான் இயக்கமே உலகமும் அப்படிதான் நீயும் அப்படிதான் கடவுளும் அப்படி தான் அதனால நம்ம பாடம் பண்ணும்போது பண்ணும் போது ரொம்ப அருமையா சார் சாமி அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்யானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி